அண்மைச் செய்தி. காஷ்மீர் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளில் ஒருவனை உள்ளூர் குதிரை ஓட்டி வீரத்துடன் எதிர்கொண்ட தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். விவரங்கள் என்ன பகிரலாம்?
பஹல்காமில் நடைபெற்ற அந்த தீவிரவாத சம்பவத்தில் உள்ளூர் மக்கள் ஒரு சிலரும் உயிரிழந்திருந்த தகவல் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. அதில் ஒரு குதிரை ஓட்டியினுடைய பெயர் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில்தான் அந்த குதிரை ஓட்டி யார், ஏன் அவர் உயிரிழந்தார் என்பதற்கான விவரங்கள் தற்போது பெறப்பட்டுள்ள நிலையில், அந்த குதிரை ஓட்டி பகல்காமை சார்ந்தவர் பைசரோன் என்கின்ற பள்ளத்தாக்கு பகுதிக்கு குதிரையிலே 4 சுற்றுலா பயணிகளை அவர் அழைத்து சென்றிருக்கின்றார். அந்த பகுதியில் நடந்து செல்ல முடியும் அல்லது குதிரைகள் மூலமாக செல்ல முடியும், வாகனத்தில் செல்ல முடியாது. பகல்காமிலிருந்து அந்த பைசரோம் என்கின்ற பகுதி வரை குதிரைகள் மூலமாகத்தான் பயணிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் இந்த குதிரை ஓட்டி அந்த புல்வெளிக்கு வரக்கூடியவர்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு பயணத்தின் சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய நபராக இருந்திருக்கின்றார். நேற்றைய தினம் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை தாக்கும் பொழுது அதை தடுப்பதற்கான முயற்சியில ஈடுபட்டிருக்கின்றார். தீவிரவாதி ஒருவனுடைய கையில் இருந்த AK-47 துப்பாக்கியை அந்த சையத் அதில் ஹுசேன் என்கின்ற குதிரை ஓட்டி பறித்திருக்கின்றார். ஏனென்றால் உள்ளூர் மக்களுக்கு அந்த நபர்களை பார்த்த உடனேயே அவர்கள் தீவிரவாதி என்பது தெரிந்துவிட்டது. சுற்றுலா பயணிகள் தான் அவர்கள் இந்த பகுதியில் நடமாடக்கூடிய ராணுவத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அங்கு இருந்திருக்கின்றார்கள், சற்று எச்சரிக்கை குறைவாக. ஆனால் உள்ளூர் மக்கள், குறிப்பாக இந்த குதிரை ஓட்டி குறிப்பிட்ட அந்த நபர்களை பார்த்த உடனேயே இவர்கள் வன்முறை செயலில் ஈடுபடக்கூடிய நபர்கள், தீவிரவாதிகள், மக்களை தாக்க வந்திருக்கின்றார்கள்.